ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Welcome to R C A Vlogs. தற்பெருமை பேசுதல் கூடாது. தற்பெருமை பேசிக்கொண்டிருந்த சிங்கத்தின் செயல் மற்ற விலங்குகளுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. அப்படி இருந்தும் சிங்கத்தின் தற்பெருமையை அடக்க வழி தெரியாமல் தவித்து கொண்டிருந்தன. இந்நிலையில் அதே காட்டில் உள்ள ஒரு குளத்தில் நட்சத்திர ஆமை ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த குளத்தை ஒட்டி ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தில் அணில் ஒன்று வாழ்ந்து வந்தது. நட்சத்திர ஆமையும் அணிலும் உயிர் தோழர்களாக பழகி வந்தனர். ஒரு நாள் அந்த வழியாக வந்த சிங்கம் மரத்தின் மேல் அமர்ந்திருந்த அணிலை பார்த்து, மூடனே, நான் கீழே இருக்கிறேன், நீ எனக்கு மரியாதை கொடுக்காமல் மேலே இருக்கிறாய், அப்படியென்றால் நீ என்னை விட பெரியவனா என்று கோபமாக கர்ஜித்தது. மேலும் அணிலை கீழே இறங்கி வந்து தன்னை வணங்கி நிற்கும்படியும், அப்படி செய்யாவிட்டால் தண்டனை கடுமையாக இருக்கும் என்றும் கூறியது. சிங்கத்தை பார்த்து பயந்த அணில் உடனே கீழே வந்து வணங்கி நின்றது. சிங்கம் சொன்னபடி அணில் செய்ததும் சிங்கம் அங்கிருந்து சென்றது. சிங்கம் சென்றதும் குளத்தை விட்டு வெளியே வந்த நட்சத்திர ஆமை தன் நண்பன் அவமானத்தால் தலை குனிந்து நிற்பதை கண்ட ஆமை, சிங்கம் சொன்னதற்கு ஏன் கவலைப்பட்டு தலை குனிந்து நின்றாய்? உலகில் வலிமை உள்ளவர்கள் வலிமை அற்றவர்களை அடக்கி ஆள்வதுதானே வழக்கம். யானையிடம் எப்படி அதனால் சொல்ல முடியுமா என்று ஆறுதல் சொன்னது. நண்பா, சிறியவர் பெரியவர் என்றாலும் அவரவர் படைப்புக்கும் வேற்றுமைக்கும் ஏற்றபடி அவரவர் பலசாலிகள் தானே என்று கொதித்தது. நண்பா, உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. சிங்கத்தின் ஆணவத்தை அடக்கத்தான் வேண்டும். ஆனால் அதை எப்படி செய்யலாம் என்று அணிலும் ஆமையும் சிந்தித்து கொண்டிருந்த போது அங்கே ஒரு கட்டெறும்பு வந்தது. நண்பர்களே, நீங்கள் பேசியதை கேட்டு நானும் கோபம் கொண்டேன். சிங்கத்தின் ஆணவத்தை நான் அடக்குகிறேன். அதோ அந்த மரத்தின் அடியில் தானே அந்த சிங்கம் உறங்கும். நாளை அங்கே வந்து விடுங்கள். யார் பலசாலி என்று நிரூபிக்கிறேன் என்று அந்த மரத்தில் சென்று தங்கி கொண்டது. மறுநாள் வழக்கம் போல் சிங்கம் அந்த மரத்தின் அடியில் இளைப்பாற கொண்டிருந்தது. ஆமை கல்லுக்கடியில் மறைந்து கொண்டது. அணில் புதருக்குள் ஒளிந்து கொண்டது. எறும்பு சிங்கத்தின் காதுக்குள் மெதுவாக சென்று நுழைந்து கொண்டு இம்சைப்படுத்தியது. சிங்கம் வலி தாங்க முடியாமல் அலறியது. நீ பெரிய பலசாலிதானே, முடிந்தால் உன்னை காப்பாற்றிக்கொள் என்றது எறும்பு. அணிலும் ஆமையும் தைரியமாக வெளியே வந்தன. ஒரு கட்டெறும்பிடம் தன் பலம் பலிக்காமல் போகவே சிங்கம் தன் ஆணவத்தை கைவிட்டது. சிங்கம் படும் துன்பத்தை பார்த்து ஆமையும் அணிலும் சிங்கத்தை விட்டுவிடும்படி கூறின. உடனே எறும்பு சிங்கத்தின் காதுக்குள் இருந்து வெளியே வந்தது. அன்றிலிருந்து சிங்கம் தான் மட்டும் பலசாலி என்று சொல்வதை சொல்வதை விட்டுவிட்டது. சிங்கம் ஒருவரிடமும் ஒரு தனி திறமை இருக்கும் என்றும் யாரையும் கேவலமாக எண்ணக்கூடாது என்பதையும் புரிந்து கொண்டது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்சிஏ விலாக்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.